நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூலை மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 9ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். அல்பர்டா காட்டுத்தீயை கட்டுப்படுத்த இராணுவ உதவி கோருகிறார் மைக் டெலிஸ். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குகிறார் விஜயதாச ராஜபக்ச. தோல்விக்கு அஞ்சியே தேர்தலை பிற்போட ரணில் முயற்சி செய்கின்றார் என விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பிரிட்டன் விமான நிலையத்தில் இளைஞர்களை காலால் தாக்கிய போலீசார். பிலிப்பைன்ஸில் கனமழையால் 13 பேர் உயிரிழப்பு. விமான கட்டணத்தில் முறைகேடு நடப்பதாக தயாநிதி மாறன் கூறியுள்ளார். அந்தகன் தீம் பாடல் குறித்து அதிருப்தியை வெளியிட்டார் சந்தோஷ் நாராயணன். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் நிலவி வரும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த இராணுவத்தின் உதவி கோரப்பட்டுள்ளது. காட்டுத்தீ மோசமான நிலையை அடைந்துள்ளதாக மாகாண அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அல்பர்டாவின் 176 இடங்களில் காட்டுத்தீ பரவுவது பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாகாணம் முழுவதிலும் காட்டுத்தீயினால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அல்பர்டா மாகாண பொது பாதுகாப்பு அமைச்சர் மைக் டெலிஸ் தெரிவித்துள்ளார். காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதற்கு உதவிகளை வழங்குமாறு மத்திய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்ததாக அவர் தெரிவித்துள்ளார். கனடிய இராணுவ படையினரை உதவிக்கு அனுப்புமாறும் இராணுவ வளங்களை தந்து உதவுமாறும் கோரியதாக அவர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கப் போவதாக நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ இன்று வியாழக்கிழமை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். மக்கள் கூட்டணி சார்பில் வேட்பாளராக களமிறங்குவதாகவும் சின்னத்தை பின்னர் அறிவிப்பதாகவும் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தேர்தலை பிற்போட முயற்சி செய்கின்றது என தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார செயலாளரும் கம்பஹா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாளை தினம் 22வது அரசியலமைப்பு திருத்தம் நாடாளுமன்றில் முன்வைக்கப்பட உள்ளது. தேர்தல் தோல்விக்கு அஞ்சிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தேர்தலை பிற்போடுவதற்கான சதி திட்டங்களை முயற்சித்து மேற்கொள்கிறார் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன் என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இதை அவர் தனது அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தள கணக்கில் குறிப்பிட்டுள்ளார். பிரிட்டன் மான்செஸ்டர் விமான நிலையத்தில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாகிஸ்தானை சேர்ந்த இளைஞர்களை காலால் தாக்குவதையும் காண்பிக்கும் வீடியோ ஒன்று வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் பரவலாகி வரும் இந்த வீடியோவில் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் நபர் ஒருவரின் முகத்தில் காலால் மிதித்து அந்த நபரின் தலையில் மிதிக்கின்றார். நபர் ஒருவரை ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் தரையில் வீழ்த்துவதையும் கைகளை பின்பக்கமாக இழுத்து வைத்திருப்பதையும் ஒருவர் அந்த நபரை காலால் உதைப்பதையும் காண முடிகின்றது. இந்த வீடியோ வெளியானதை தொடர்ந்து பிரிட்டனில் போலீசார் குறித்து சர்ச்சையும் எழுந்துள்ளது. இந்த தாக்குதலிற்கு இனவெறியே காரணம் என மெட்ரோபாலிட்டன் போலீசின் முன்னாள் சிரேஷ்ட அதிகாரியான டல் பாபு தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸில் கனமழை காரணமாக 13 பேர் உயிரிழந்துள்ளதாக பிலிப்பைன்ஸ் அரசு தகவல் வெளியிட்டுள்ளது. தென்சீன கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றுள்ளது. கெமி என பெயரிடப்பட்டுள்ள புயல் கிழக்கு நோக்கி தைவான் நோக்கி நகர்ந்து தற்போது பிலிப்பைன்ஸ் அருகே கடலில் மையம் கொண்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பிலிப்பைன்ஸில் கனமழை பெய்தது. கடலோர மாவட்டங்களில் இடி மின்னலுடன் பெய்த கனமழையால் முக்கிய நகரங்கள் அழிந்துள்ளன. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. புயலால் மின்கம்பங்கள், மரங்கள் வேரோடு சாய்ந்தன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கரையில் இருந்த 6 லட்சம் பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டதுடன் பள்ளி கல்லூரிகளும் மூடப்பட்டன. மக்களவையில் பேசிய தயாநிதி மாறன், விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்கின்ற போது முதலில் எரர் என வருகிறது என்றும் மீண்டும் முன்பதிவு செய்தால் திடீரென விமான கட்டணம் பல மடங்கு உயர்த்தி காட்டுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக டாடா விமானங்களில் முன்பதிவு செய்யும் போது இத்தகைய நிலைமை ஏற்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் தயாநிதி மாறன் கேட்டுக்கொண்டார். அதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் ராம் மோகன், டாடா விமான டிக்கெட் முன்பதிவு தொடர்பாக உரிய விசாரணை உறுதி என கூறியுள்ளார். பிரசாந்த் நடிப்பில் அவரின் தந்தை தியாகராஜன் இயக்கியுள்ள அந்தகன் திரைப்படம் அந்தாதூன் என்ற இந்தி படத்தின் ரீமேக். இந்த படம் உருவாகி சில ஆண்டுகள் ஆன பின்னும் ரிலீஸ் ஆகாமல் முடங்கி கிடந்தது. இந்நிலையில் இப்போது படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக மார்க்கெட்டில் இல்லாத பிரசாந்த் இந்த படத்தின் மூலம் தனக்கு மிகப்பெரிய திருப்புமுனை அமையும் என எதிர்பார்த்துள்ளார். படத்தில் பிரசாந்துடன் பிரியா ஆனந்த், சிம்ரன் மற்றும் கார்த்திக் ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளனர். சந்தேஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள அந்தகன் தீம் என்ற பாடல் நேற்று வெளியானது. பாடலை விஜய் மற்றும் பிரபுதேவா ஆகியோர் வெளியிட்டனர். இந்த பாடல் வெளியான பின்னர் அது குறித்து சந்தோஷ் நாராயணன் அதிருப்தியை தெரிவித்துள்ளார். இது இசை ரசிகர்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. நிகழ்வுகள். ஈழநாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ராப்போசன விருந்தும் ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணிக்கு மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெற உள்ளது.
ஈசி என்டர்டைனிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.